Hello guys, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் சீரியல் பற்றிய ஒரு குட்டி அப்டேட் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன தான் நடந்துகிட்ருக்கு, ஸ்டோரியை எப்படி தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்கலாங்க. நம்ம தீபா வந்துட்டு மலையிலேருந்து விழுந்து அவங்க வந்து காணாமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கீதான்ற ஒரு ரோலை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தீபா இங்கே போனாங்க, என்னாச்சு தீபாவுக்கு அப்படின்னு நிறைய பேர் ரசிகர்கள் சோஷியல் மீடியாவில் கமெண்ட் மூலமாக வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் தீபாவுடைய ரோல் இல்லையோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தீபா தான் வேணும், கார்த்திக் தீபா தான் நடிக்கணும் இந்த சீரியலில் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரியே தீபாவை பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொமோவில் காட்டியிருந்தாங்க. அதில் நம்ம தீபா வந்துட்டு தலையில் அடிபட்டு அவங்கள வந்து சித்த வைத்தியம் அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்க மாதிரி வந்து காட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வில்லேஜை சேர்ந்தவங்க தான் அவங்கள காப்பாற்றி அவங்கள வந்து வீட்டில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பெரிய டாக்டர்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுற மாதிரி போகிற பாதி வழியிலே வந்துட்டு டிராஃபிக்கில் கார்த்திக்கும் தீபா ஒரே இடத்துல இருக்க மாதிரி வந்து காட்டியிருந்தாங்க. அப்போவாது நம்ம கார்த்திக் தீபாவை பார்த்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரொம்பவே வந்து எக்ஸைட்டடாக இருந்தாங்க. அப்போவும் பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு அந்த ஒரு சீன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கீதாவை கொலை பண்ண வர மாதிரி ரெண்டு ரவுடிங்க வர மாதிரி வந்து அந்த ஒரு இடத்துலையே வந்து காட்டியிருந்தாங்க. ஸோ இப்படி தான் வந்து சீனையை கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சீன் கொண்டு போகிறது வந்து பிடிக்கவே இல்லை ரசிகர்களுக்கு. ஏன்னா கார்த்திக்கும் தீபாவை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த நிலையில் இப்போது கீதா, ஸோ கீதாவை கொல்றதுக்காக ரவுடிங்க இப்படின்னு சொல்லி நிறைய கேரக்டர்ஸை வந்து உள்ளே கொண்டு வர்றதுனால பிடிக்கவே இல்லைங்க. சீனை வந்து எங்கெங்கேயோ கதையை வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கீங்க. கதைக்களங்களை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கள். சீக்கிரமே கார்த்திக்கும் தீபாவையும் சேர்த்து வச்சு அவங்களுடைய லைஃப்குள்ளே இந்த ஸ்டோரியை வந்து கொண்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போதைக்கு ஸ்டோரி இப்படி தாங்க வந்து போய்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் எப்படி கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.